அம்மா தாயே கவிதா தொகுப்பாளினி அவர்களே, பயங்கரமா சொல்லி வச்சிட்டீங்க, நன்றி. அவங்களுக்கு பதில் சொல்லிக்கிறேன். ரோஜா பூ ஏன் வச்சேன்னா, கருப்பு ஆடையில் வந்திருந்தேன், கருப்பு தான் இன்னைக்கு அடிக்குது எல்லாத்தையும். சரி, ஒரு இந்த கொத்தேனி எங்கேயும் கை கிடைக்க போகுதோ, பாவம் தயாரிப்பாளர் ரொம்ப செலவழிச்சு கொண்டாந்தாரா, சரி ஒன்றை எடுத்துக்குவோம். சட்டை கிழிஞ்சிருக்கு, அதை மறைக்கிறதுக்காக குத்தி வச்சிட்டேன். பார்க்க அழகா இருக்கா? நீங்க ஹீரோயின் இடுப்பை தான் பார்ப்பீங்க, எனக்கு தெரியும். ஏன்னா அங்கதான் தங்கம் தக தகன்னு மின்னுது, கையிலையும் மின்னுது பாரு வளையல். நன்றி, யாவருக்கும் வணக்கம். மக்கள் தொடர்பாளர் சுரேஷ், சதீஷ் சதீஷ் சாரி சதீஷ், கவிதா தொகுப்பாளினி மற்றும் தேவராஜ் பத்திரிகையாளர், எல்லாருமே அனைத்து தாளிகையாளர்கள், பார்வையாளர்கள், திரைசுவை திரைப்பட சுவைஞர்கள், இந்த படத்தின் தயாரிப்பாளர் அமெரிக்காவிலிருந்து வந்து எடுத்திருக்காங்க இல்லையா, அமெரிக்காவில் வேலை குமார் அவர்கள் மற்றும் இயக்குனர் அறிவழகன், ஈரம் பட இயக்குனர் அறிவழகன். இந்த ஈரமெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை, தாக்கத்தை தமிழ் திரைப்படத்தில் ஏற்படுத்திச்சு. அமைதியாக உட்கார்ந்துருக்காங்க. அவர்கிட்ட கௌதம் கோவிந்த், கௌதம் கோவிந்த் தானே, சரி கௌதம் கணபதி. என்ன எனக்கு என்னமோ அந்த அம்னீசியா மாதிரி நிறைய வந்துருச்சு, தெரிய மாட்டேங்குது. மற்றும் புதுமுக இசையமைப்பாளர் மனோஜ் ஆர்ட் டைரக்டர் நல்லா போட்டிருந்தீங்க, செட்டு மாதிரியே தெரில. அந்த துப்பாக்கியெல்லாம் ஒரிஜினல் மாதிரியே இருந்துச்சு. நான் ஷூட் பண்ணியிருந்தா எதுவும் அவ்வளோதான், குண்டு பாஞ்சிருக்கும். அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. இளம் கதாநாயகன் நல்லா அழகாக இருக்காங்க. தர்ஷன், உங்கள் தரிசனம் படம் வெளியானதுக்கப்புறம் உங்கள் தரிசனம் வேண்டி எத்தனை பொண்ணுங்க அலைய போகிறாங்களோ தெரில. கதாநாயகி அப்படித்தான் இருக்காங்க. பனியில் பூத்த மலர் மாதிரி குளிச்சுட்டு அப்படியே வந்திருக்காங்க. நல்லா அற்புதமான தேர்வு. மற்றும் இவங்க போலீஸ்காரியாக நடித்தாங்க என் கூட, இந்த பச்சை பச்சையம்மன் அவர்கள். அம்மா பேர் ரம்யா, ரம்யா மேடம். ஐயா என்ன பண்ணீங்க?
ஐ சிரிக்கக்கூடாது ஐயா, திடீர்னு கூப்பிடுறாங்க, என்ன தப்பா எடுத்துக்கூடாது, அவங்கள பாராட்டணும், பேர் சொல்லாம விட்டா தப்பாயிடும். இசையமைப்பாளர் நல்லா எங்க இருக்காரு. இந்த கருப்பு படத்துலையும் ஒரு அபயங்கர்னு ஒரு பையன், சின்ன பையன் தான், இதே மாதிரி தான். இந்த மாதிரி புதியவர்களை ஊக்குவிக்கணும். அந்த வகையில் நான் குமார் அவர்களை ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன். நீங்கள் வந்து எடுப்பீங்க, இன்னும் நிறைய எடுப்பீங்க. இந்த அப்பீட் பிக்சர்ஸ் அப்பீட்டாக அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். இன்னும் சண்டை காட்சி நிபுணர்லாம் விட்டுட்டேன். ராம்போ ராஜ்குமார்கிட்ட ஒர்க் பண்ண பிரகா அப்பா பேர் என்ன, பிரகாஷ், பயங்கரமாக அவர் கூட இருப்பார். அவரோட சன்னு, அவருடைய மகன் சண்டை காட்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க. பார்க்க அவர் சண்டை காட்சி நிபுணர் மாதிரியே இல்லை, பெரிய ஒரு ஹாலிவுட் ப்ரொடியூசர் மாதிரி, ஒரு இவர் விஜய் மல்லையாவோட பார்ட்னர் மாதிரி பந்தாவாக இருக்காங்க. அந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். அற்புதமாக இருக்குது. மத்தியான வேலை, சாப்பாட்டு வேலை வேற ஆயிடுச்சு. இந்த படத்துக்கு சரண்டர்னு பேர் வச்சிருக்காங்க. நான் அது உள்ள அறம் கூற்றாகும் அப்படின்னு ஒரு அற்புதமான அறத்தை தொகுப்பாளனி இளங்கோவடிகள் கூட்டிலிருந்து எடுத்து சொன்னாங்க. அது அற்புதமாக பேசுகிறாங்க, அதை பாராட்டணும் அவங்கள. சரண்டர் சரியான நேரத்தில் வருது. இது பத்தோடு பதினொன்னா இருக்க போகிற படம் இல்லை. அதில் அந்த உத்வேகமும் அதில் ஆவேசமும் அந்த எடுப்புகள் அனைத்திலும் அவர் அறிவழகன் பேரை அவர் மாணாக்கர் கௌதம் கணபதி காப்பாற்றுவார்னு நினைக்கிறேன். நிச்சயமா நல்லா இருக்கும். சரண்டர் சென்ட்ரலுக்கு ஸ்டேட் சரண்டர், ட்ரம்ப்ட மோடி சரண்டர், பொண்டாட்டிட்ட புருஷன் சரண்டர், எல்லாம் வரி வரி வரின்னு போட்டு அது என்னென்னமோ வரி கண்டுபிடிச்சு போடுறாங்கப்பா. இந்த நிர்மலாசீதாராமன் மேடம் எங்கதான் கத்துக்கிட்டு வந்தாங்களோ தெரியல, சட்டியே பகுத்து விட்டுருவாங்க போல. எல்லாம் இருக்கிற எல்லாத்தையும் அந்த வரி இந்த வரி லொட்டு வரி லொஸ்கு வரி, இன்கம் டேக்ஸ் கட்டுறோம், கமர்ஷியல் டேக்ஸ் கட்டுறோம், அப்புறம் என்ன ஜிஎஸ்டி, அப்புறம் ஸ்டேட்டு சென்ட்ரலு, எல்லாம் ஒன்றுக்கு நாலு முறையிலையும் வசூலை பண்ணி மக்கள்கிட்ட எல்லாத்தையும் அவுத்துட்டு விட்டுறதுனால மக்கள் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு சரண்டரா இருக்காங்க. அதனால இந்த தேர்தலில் ஒரு மாற்றமும் புரட்சியும் வெடிக்கணும். இந்த படம் அதுக்கு ஒரு முத்தாய்ப்பா அமையும்னு நினைக்கிறேன். இனிய மத்தியான வேலை உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. இது பிரியாணி கிரியாணி போடுறீங்களா?
சாப்பிட்டீங்களா? அதுக்கு இல்லை கேட்டேன், மதியான வேலையாச்சே, முடிஞ்சு போனோம்னா சாப்பிடணுமே மக்கள், அதான் போடுவாங்க. உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. இதில் நான் ஒரு எனக்கு என்ன பிரச்சனைன்னா ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கலாம். எனக்கு போவேன், என் மேனேஜர் சொல்லுவான் இங்கே ஷூட்டிங்க, இந்த இது இந்த இது, அவ்வளோதான். நான் யாரு என்னன்னு பார்க்க மாட்டேன். அதனால தான் கொஞ்சம் அந்த அறிவுல பார்த்து எனக்கு அடையாளம் தெரியல, சொல்றது இல்லையா. நான் பாட்டுக்கு நடிப்பாச்சே முடிச்சுட்டு நான் பாட்டுக்கு வண்டியில் உட்காந்து போயிட்டே இருப்பேன். அப்படியே பழகிட்டோம் இவ்வளோ வரைக்கும். அதனால பல இழப்புகளை நான் சந்திச்சிருக்கேன். பட்டு நம்ம அதிகமாக லோடு எடுத்துக்க முடியாது இல்லையா? அந்த வகையில் இப்போ பல படங்கள் வந்துக்கிட்டே இருக்கு. ஒரே மூஞ்சி போர் அடிக்கிற பெரிய ஹீரோன்னு போட்டு ஒரு ஆளுகளவே சளிப்படைகிற மாதிரி படங்கள் வந்துட்டு இருக்கு. அது தவறு இல்லையா? மக்களே வந்து வெறுப்படைகிறாங்க, என்னடா இவன் படத்தையே போய் எத்தனை தடவை பாக்குறது, வேற நடிகனே கூட பார்க்கறது இல்லையா அப்படின்னு. அதனால நீங்க சரியான தேர்வு சரியான தேர்வு யங்ஸ்டர்ஸை ஊக்குவிக்கணும். கதைகளே அந்த மாதிரி பயங்கரமா செலவழிச்சு எடுத்திருக்கீங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். நன்றி, நன்றி, வணக்கம்.
சரி, அஹ் மொ- முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். இந்த என்னோட அசிஸ்டன்ட் வந்து டெபி ஆகிறதுனால நானும் ரொம்ப சீனியர் எடிட்டர் மாதிரியும் அப்படிலாம் ஒன்று. அறிவழகன் சாரோட டீம், அவங்க டீம்லேருந்து ஒருத்தர் படம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லும்போது, ஆக்சுவலி கௌதம் சாரை பற்றி சொல்லணும். கௌதம் பற்றி சொல்லணும்னா, முதல் முறையாக கௌதம்னு ஒரு கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றாங்க அஹ் தமிழ் ராக்கர்ஸ் ஷூட்டிங் ஸ்பாட்ல நினைக்கிறேன். பார்த்தா அவர் அப்பவே ஒரு டேரக்டர் தான் இருந்தார். அவர் லுக்கு, அவர் தோரணை, அவர் பாடி லாங்குவேஜ் எல்லாமே அப்பவே ஒரு டேரக்டராக இருந்தார் அவர். அவர் பார்க்கும்போது இவர் இப்போதான் அசோசியேட் டேரக்டர் ஆறாரா, டேரக்டர் ஆயிருக்கணுமே பல வருஷத்துக்கு முன்னாலேன்ற தோ இதுல இருந்தது. ஸோ அப்படியே ஒரு கேரக்டர் அவர். எப்போ கேட்டாலுமே ஒரு கதை எப்பவுமே நாளைக்கே டேரக்டர் ஆயிடலாம் அந்த ரேஞ்சில் தான் இருந்தார் அப்போ, அந்த இருக்கும்போது இருந்தார். ஸோ அப்படி அவர் ட்ராவல் ஆகி ரெண்டு படம் ட்ராவல் ஆகி பேசும்போது, சார் எனக்கு இது மாதிரி கதை இருக்கு, எதனா பண்ணணும் பண்ணணும் எப்பவுமே ஒரு ஈகராகவே இருப்பார். இங்க எப்பவுமே நான் நிறைய படத்துல ஒர்க் பண்ணும்போது பார்த்துருக்கேன், ஒரு அசோசியேட் டேரக்டர்ஸ் எப்பவுமே ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் வச்சுட்டு, சார் எங்கேயாவது ஒரு படம் பண்ணிடணும், ஆஹ் எப்படியாவது ஒரு இது சொல்லிட்டு, இந்த கோடம்பாக்கம் இந்த சாலைகிராமம் ரோட்ல நிறைய பேர் நீங்க டீ கடையில பார்த்தாலும் சரி, ரோட்ல பார்த்தாலும் சரி, நிறைய பேரோட ஒரு கனவு வந்து ஒரு சீக்கிரம் ஒரு படம் பண்ணிடணும், ஒரு டேரக்டர் கிட்ட வந்து. அந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிற கிடைக்காது. நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த இந்த ஸ்டேஜ் வந்து முதல் சக்சஸா நான் வந்து கௌதம்க்கு பாக்குறேன் நான் ஆக்சுவலி. ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இவருக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இந்த இடத்துல அவர் உட்கார்ந்துருக்காருன்னா அதுக்கு உண்மையிலேயே அவருக்காக நான் சந்தோஷப்படுறேன். அவருக்கு வாய்ப்பு கொடுத்த அந்த ப்ரொடியூசருக்கும் நான் வந்து ஆக்சுவலி இந்த டைம்ல நான் thank பண்றேன். ஏன்னா அஹ் அறிவு சார் சொன்ன மாதிரி தான், நம்மளை நம்பி யாரும் ஒரு ஒரு ரூபாவோ பத்து ரூபா கூட ஈஸியாக அவளுக்கு சீன் தராத சமயத்துல ஒரு பல கோடி ரூபாய் போட்டு ஒரு படம் எடுக்கிறாங்கன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ ஒரு ஒரு ஃபுல் யங் டீமா கொண்டு வந்து இன்னைக்கு இந்த படம் பண்ண வைக்கிறாரு அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அவரோட கான்ஃபிடன்ட், ப்ரொடியூசரோட கான்ஃபிடென்ட்டுக்கு ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப thank you sir. And அடுத்தது வந்து இந்த டீம்ல இருக்க எல்லாருமே வந்து எனக்கு தெரியும். என்னோட அறிவன் சார் டீமும் சாந்தகுமார் சார் டீமும் தான் ஆல்மோஸ்ட் இந்த டீம்ல இருக்க இந்த associate co director Prakash sir, அப்புறம் சுஜித், அஹ் ரசவதியில் நடிச்ச சுஜித், அஹ் ஒரு மெயின் வில்லன் நடிச்சிருக்காரு. அந்த மாதிரி ஃபுல்லாகவே என்னோட டீம் என்னோட டீம் மாதிரி தான் நான் அது இந்த படத்தை பார்க்குறேன். So very happy. So Venugopal அஹ் என் கூட அசோசியேட்டாக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருந்தார். எப்பவுமே நான் வந்து என் அசிஸ்டன்ஸ் கிட்ட வேலை சேர்க்கும் போது ரொம்ப படித்த பசங்க, ரொம்ப இந்த பர்டிகுலர் காலேஜில் இருக்க பசங்க அப்படிதான் நான் வேலைக்கு சேர்க்கணும் இல்லை. நான் வந்து ரொம்ப ஊர்ல இருந்து வர பசங்க, இப்போ ரொம்ப நம்மள அந்த ஒரு ஈகர்னஸ் இருக்கும், சினிமாவில் எப்படியா ஜெயிக்கணும், சினிமாவில் ரொம்ப வருஷம் டிராவல் பண்ணணுன்ற ஈகர்னஸ் இருக்க பசங்களை நான் பார்த்து நான் எடுப்பேன். ஸோ அப்படிதான் வேலூர்லேருந்து ஒருத்தர் வந்து என்னை தேடி வந்து.
எல்லாருக்கும் வணக்கம். Thanks for your time. எனக்கும் இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், இவ்வளோ பெரிய க்ரௌட் முன்னாடி கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. பட் எங்கள் டேரக்டர் இருக்கார். Okay, so first of all, I am very happy to be an a part of Arivazhagan sir school. எங்கள் எங்களோட டீம்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. Thanks to my Arivazhagan sir team. So இந்த படம் வந்து ஹானஸ்டான ஒரு அஹ், ஒரு ஹானஸ்ட்டாக எடுத்துருவோம் அந்த படத்தை, எந்த வித காம்ப்ரமைஸும் இல்லாமல். As a producer supported very well. ப படத்தில் பாட்டு கிடையாது. இன் இன்டென்ஷன்லாம் எதுவும் அவாய்ட் பண்ணல. வேற அந்த ஸ்கிரிப்டுக்கு அது தேவைப்படலை. ஸோ இதை எதுவுமே அவர் எங்கிட்ட வந்து ஒரு சாங் வைங்க ஒரு அப்படிலாம் எதுவுமே இல்லாமல், எந்த வித கம்பல்ஷனும் இல்லாமல் அந்த படத்தை ட்ரை பண்ணோம். பட் ஃபைனலாக எல்லாமே நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகி வந்திருக்கு. Mean, I have to thank this time Mei Mei வந்து மெய் and then action Santhosh and then Manoj. அவன் வந்து என்ன எல்லாமே தம்பி மாதிரி தான், வாடா போடான்னு தான் கூப்பிடுவோம். ஸோ thanks ம மனோஜ் அண்ட் எடிட்டர் ரேணு. ஸோ எல்லாமே வந்து நம்ம அறிவழகன் சார் அந்த செட்டப்லேருந்து வந்தவன் தான். அஹ் ஒரு ஒரு ஜஸ்ட் லைக் that நம்ம வந்து ஒர்க்கிங் பண்ணாமல் ஒரு என்ஜாய் பண்ண எடுத்தப்பட்ட படம் தான் அது. சோஃபார் எல்லா படமாகவும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. சோஃபார் நாங்கள் பார்த்த முடிக்கும் ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்டலாக வந்து ஒரு ரேண்டமாக ஒரு ஐம்பது பேரை பிக் பண்ணி டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் பப்ளிக்லேருந்து எடுத்து படத்தை ஸ்க்ரீன் பண்ணி காமிச்சோம். So overall they are very positive about that film. So எங்களுக்குமே ப்ரொடியூசருக்கும் சரி, இந்த டா இந்த டீமுக்கும் சரி, we get in a kind of an confidence. So we are launching our film on August first in the theatre. I have to support our sincere efforts and thank you for everyone. Yeah.
ஆ, அனைவருக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் பெரியவர்களுக்கும் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். சரண்டர் என்னோட அசிஸ்டண்ட் கௌதம் ஆ, பண்ண படம். ஸோ லாஸ்ட் வீக் ஒரு படம் இன்னும் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ வந்து நான் இன்வைட் பண்ணி அந்த படத்துக்கு ப்ரொமோ இது அட்டன் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த படத்துக்கு ஏன் அட்டன் பண்ணியிருந்தேன்னா, ஒரு ஃப்ரெண்டு இன்வைட் பண்ணியிருந்தாரு. மேலும் வந்து அந்த படம் வந்து ட்ரெய்லரே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது ஒரு ஹாரர் சப்ஜெக்ட்டு. ஸோ அந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோட் பண்ணணும், ஏன்னா எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க, அது கண்டிப்பாக வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து ஒரு விஷ் பண்ணணும் அப்படின்றது ஒரு ஹார்ட்ஃபுல்லாக தான் அந்த ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அதுக்கப்புறம் ஸோ அப்படி அந்த ஒரு படத்துக்கு நான் வந்து கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து ஒரு ப்ரொமோட் பண்ணும்போது இந்த படத்துக்கு என்னோடய அசிஸ்டன்ட் வந்து, அசிஸ்டன்ட் மட்டும் இல்லை, ஒரு டைரக்டராக மட்டும் இல்லை, அந்த டோட்டல் டீமே வந்து எனக்கு வந்து பரிச்சயமான டீம் தான்.
மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், ஆர்ட் டைரக்டர் எல்லாருமே வந்து டோட்டல் டீமாக வந்திருக்காங்க. ஒரு ப்ரொடியூசர் வந்து அவரை நம்பி வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு தான் ஃபஸ்ட்டு thanks சொல்லணும். Thank you sir. ஒரு பாயிண்டில் இந்த படத்தில் யூஸ் பண்ண ஒர்க் பண்ண என் சார்ந்த ஃபஸ்ட்டு டெக்னீஷியன்ஸ் நான் சொல்லணும்னா, ட்ரெய்லர் ரொம்ப பார்த்தேன். ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். எல்லா ஆங்கிளையுமே வந்து அந்த படத்தை வந்து இன்னும் வந்து அந்த ட்ரெய்லர் வந்து இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து க்ரியேட் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். ஃபஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆர்ட் டைரக்டர் மனோஜ். மனோஜ் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு இருந்தே எனக்கு தெரியும். அதாவது வந்து பார்டர் படத்துக்கு அதுக்கு முன்னாடி இருந்து தெரியும். ஸோ ஒருத்தரோட திறமை அப்படின்றது நம்ம வந்து அவங்க வந்து நம்மகிட்ட சான்ஸ் கேட்கணும் அப்படின்னு கிடையாது. அந்த ஒர்க்கை வந்து நம்ம வந்து பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஓகே, இவர்கிட்ட வந்து ஒரு வேலையை கொடுக்கும்போது கண்டிப்பாக டெஃபினட்டாக நல்லா பண்ணுவார் அப்படின்னு சொல்லும்போது அடுத்த படங்களில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பொறுப்பு வந்து அவங்களே தேடி வரும். ஸோ எங்கே வந்து தானாக தன்னோட ஒர்க்கை வந்து ஒரு சின்சியராக ஆனஸ்ட்டாக காமிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ஒர்க்கை வந்து அவங்கள தேடி போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி தான் வந்து எனக்கு வந்து மனோஜ் உள்ளே வந்தார். வந்ததுக்கப்புறம் சப்தம் அப்படின்ற ஒரு படம் வந்து அவருக்கு வந்து ஃபஸ்ட் சான்ஸாக கொடுத்தாரு. அந்த படத்தோட அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜ் அப்படின்றது சரி அருண் சார் ஒர்க் பண்ணணும் அப்படின்றது இல்லாமல் கண்டிப்பாக கதையும் ஒரு டைரக்டரும் கரெக்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த படத்தில் எனக்கு ஸ்கோப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ண படம் தான் அந்த சரண்டர். ரொம்ப சூப்பராக இருக்குது மனோஜ். அது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டே வந்து அது வந்து பார்க்கும்போதே வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன், ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பட்ஜெட் கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து நான் நினச்சதெல்லாம் கொண்டு வர முடியும் அப்படின்றத என்றைக்குமே வந்து ஒரு டெக்னீஷியனும் சரி ஒரு டைரக்டரும் நினைக்கவே கூடாது. நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு அமௌண்ட், ஒரு பட்ஜெட், இந்த பட்ஜெட்டில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு பாயிண்டில் வந்து கிடைக்கிறதுல எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து லைஃப்பில் வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்கணும்னு நம்ம சொல்வேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல தான் வந்து எல்லா டெக்னீஷியன்ஸையும் வந்து அவங்களோட பெஸ்ட்டை வந்து கொடுத்து தான் வந்து இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காங்க ஒரு பாயிண்டில். ஸோ நெக்ஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எடிட்டர் ரேணு சாபு, என்னோட எடிட்டர் சாபுவோட அசோசியேட்டாக இருந்தார். பார்டர் எல்லா படத்துலையுமே வந்து த்ரூ ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஸோ என்னென்னா எங்கள் ரெண்டு பேர்த்தோட ஒரு வேவ் லென்த் அப்படி வந்து எல்லா டைம்லேயும் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தோட வேவ் லென்த்தை வந்து கரெக்டாக பிடிச்சிட்டு அதை கரெக்டாக கூட ட்ராவல் பண்ணுற ஒரு எடிட்டர்னு நான் சொல்வேன் ஒரு பாயிண்டில். அது சாபுக்காக இருக்கட்டும் எனக்காக இருக்கட்டும் அப்படின்றத நான் ரொம்ப சொல்வேன். ஏன்னா ஒரு அசோசியேட் அப்படின்றத வந்து ஒரு டைரக்டருக்கும் சரி ஒரு எடிட்டராக இருக்கட்டும் எல்லா ஒரு கேமராமேனாக இருக்கட்டும் எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்க அசோசியேட் அசிஸ்டன்ட் அப்படின்றது ரொம்ப வந்து ஒரு தான் சொல்கிற வேலையை வந்து செய்யணும் அப்படின்றது கிடையாது. தான் சொல்கிற வேலையை மட்டும் செய்யாமல் அதுக்கு மேலே வந்து அந்த படத்துக்கு என்ன அவங்களான ஒரு உழைப்பை வந்து போட முடியும் அப்படின்றது கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து தேவை. அந்த மாதிரி ஒரு அசோசியேட் அசிஸ்டன்ட் அப்படின்றது தான் வந்து ஒவ்வொரு சீஃப் டெக்னீஷியன்ஸும் வந்து உண்மையான சீஃப் டெக்னீஷியன்ஸ் வந்து அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து அவங்களும் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி இந்த படத்தில் வந்து எடிட்டர் அமைஞ்சிருக்க வந்து ரேணு அப்படின்றது உண்மையிலேயே வந்து இந்த படம் வந்து உனக்கு பெரிய அளவில் வந்து ரீச் ஆகும் அப்படின்றது நான் சொல்லிக்கிறேன் ஒரு பாயிண்டில். ஸோ அடுத்து கேமராமேன் எனக்கு ஃபஸ்ட்டு டே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ ட்ரெய்லர் பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த கான்ட்ராஸ்ட் லைட்டிங்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து அந்த கலர்ஸாக இருக்கட்டும், யூஸ் பண்ண கலர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப சூப்பர் ஃபைன். எங்கள் ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து இன்றைக்கி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது sir, fine, super, fine. So next அப்படின்னு பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் விகாஷ் ஒரு பையன். என்னோட படத்தோட ஃபங்க்ஷனில் தான் வந்து அவரை பற்றி நிறையா சொல்லணும்னு நான் நினச்சேன். அது கரெக்டாக நான் ஒரு டைமாக வந்து அப்படியே தள்ளி போயிட்டே இருந்துச்சு. தமிழ் ராக்கர்ஸ் அப்படின்றது எனக்கு என்னோடய டிஓபி பார்டர் படத்தோட டிஓபி வந்து தமிழ் ராக்கர்ஸோட டிஓபி ராஜசேகர் வந்து எனக்கு வந்து சொன்னார், விகாஷ்னு ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்காப்புல, நீ வந்து யூஸ் பண்ணிப்பாரு நல்லாயிருக்கும் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அந்த கான்செப்டை சொல்லிவிட்டு வந்து ஒரு சின்ன ட்ராக் மட்டும் தமிழ் ராக்கர்ஸ் கேட்டேன். கேட்டோன்னே வந்து எனக்கு ரொம்ப வந்து அப்பீலிங்காக இருந்துச்சு. அதாவது ரொம்ப சூப்பராக இன்னொரு டியூன் வந்து நம்மளை கேட்கணும் ஒரு டேரக்டர் அப்படின்றதுனால இல்லை எனக்கு இன்னொரு ஆப்ஷன் டியூன் வேணும் அப்படின்றது கிடையவே கிடையாது. ஏன்னா இப்போ தங்கன்றது வந்து ரெண்டு அடியிலையும் கிடைக்கலாம், பத்து அடியிலையும் கிடைக்கலாம். எனக்கு பத்து அடியில் தான் தங்கம் கிடைக்கும் அப்படின்றது நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. எனக்கு ரெண்டு அடியிலேயே வந்து கிடைச்ச தங்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து அந்த மியூசிக் பார்த்தீங்கன்னா விகாஷ் தான். ஆமாம் சார், எல்லாம் டைம் காலம் இந்த காலம் தான் சார் எல்லாத்துக்கும் ஒரு பாயிண்டில். அப்படி ஒரு ஸோ என்னோட படங்கள் வந்து மியூசிக் வந்து ஆர்ஆர் பார்க்கும்போது சொல்லி திடீர்னு வந்து ஒரு மியூசிக் வந்து ஃபஸ்ட் ஆர்ஆர் போட்டுட்டு உடனே கே கூப்பிடுவார். கூப்பிட்டுட்டு.
வணக்கம், நான் ரம்யா ராமகிருஷ்ணா பேசுகிறேன். பிரசாத் லேப் எனக்கு ரொம்ப ரொம்ப கனெக்டடான ஒரு லேப். பாலு மகேந்திரா சார் படத்தில் ஹீரோயினா பண்ணப்போ இங்கே இருந்தேன். மகேந்திரன் சாரோட ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் பார்க்குறப்போ நான் இங்கே இருந்தேன். ஸோ அவரோட மேக்கிங் வந்து ஆல்மோஸ்ட் நான் ஃபீல் பண்ண அன்னைக்கு வந்து he was like real kid of Balu Mahendra sir school, அதை சொல்லணும். இன்னைக்கு நான் இந்த படம் சரண்டர் நடிச்சிருக்கேன் அப்படின்னா மனசா வாச்சா கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூணுமே ஒன்று பட்டா மட்டும்தான் நம்ம ஒரு நல்ல ப்ராடக்ட்டோ நல்ல விஷயத்தையோ செய்ய முடியும். ஸோ இங்க இருக்கிற எல்லாருமே தன்னோட ஹார்ட், மைண்ட் அண்ட் சோல் இதுல கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. Because we all love cinema. அந்த சினிமால எப்படியாவது முன்னுக்கு வரணும், எப்படியாவது நம்ம அங்க வெறியா வந்து நிக்கிற இடத்துல மட்டும்தான் நம்மளால அச்சீவ் பண்ண முடியும். So I give my big thanks to Gautham sir for casting me and Mahendran sir. அதாவது மேக்கப்பே இல்லாம தான் நடிக்கணும் அப்படின்ற ஸ்கூல்ல இருந்து தான் நாங்க வந்திருக்கோம். ஸோ அதுல இருந்து வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And I would like to thank each and everybody, right from எங்களோட மேக்கப் போட்டவங்கலேருந்து, எங்க ப்ரொடக்ஷன்ல இருந்து, எங்க ப்ரொடக்ஷன் மேனேஜர்ல இருந்து, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்ல இருந்து, ஒரு டீமா எல்லாருக்குமே ஒரே மோட்டிவ், சக்சஸ் மட்டும் சரண்டருக்கு வேணும் அப்படிங்கிறது. ஸோ ப்ரெஸ்ஸும் நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த சக்சஸ் கொடுத்தீங்கன்னா எங்களை மாதிரி we will want to really upcome and we want to reach the place. So உங்க ஹெல்ப் எங்களுக்கு ரொம்ப அவசியம். Thank you so much and thanks to universe. Thank you அம்மா, thank you.
மதிய வணக்கம். ஆஹ் முதல்ல வந்து டைரக்டர் கௌதம்க்கு எனக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன், இந்த படத்தில் என்ன உள்ளே கொண்டு வந்ததுக்கு. ஃபர்ஸ்ட் எனக்கு வரும்போது என்ன பயம்னா, லாலோட ட்ராவல் ஆகணும் போது ரைட்டிங்கில் அவரது பெருசாக இருக்கும், நமக்கு எதாவது எடுபடுமான்னு முதல்ல இருந்து இன்னி வரலும் டவுட் எனக்கு. எடிட்டர்லாம் இல்லை சார் பயங்கரமாக இருக்குது படம், செமையாக இருக்குது, உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்றாங்க. ஸோ கௌதம் சார் வந்து எனக்கு அறிவழகன் சார் ஸ்கூல்லேருந்து வராருன்னு தெரியும். அவர் எடுக்கும்போது ஒரு ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டர் மாதிரி இல்லை எனக்கு. அவர் நான் ஆக்சுவலாக சரண்டர் ஆனேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது செய்கிறேன்ட்டு. என்ன என்ன மாதிரி வேணுமோ அதை வேணுன்ற அளவுக்கு விட மாட்டார். ஆக்சுவலாக ரொம்ப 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 நிறைய எஃபர்ட் போட்டார் வித் அ ஸ்மைலிங் ஃபேஸ். இன்னொன்று படம் உள்ளே வர்றதுக்கு நான் இன்னொரு ரீசன் வந்து மெய்யேந்திரன். சினிமாவில் எனக்கு ஒரு மூணு தம்பிங்க இருக்காங்க கேமரா சைடில். அதில் மெய்யேந்திரன் வந்து எனக்கு என் உடன்பிறவாத தம்பி. அவரோட படைப்புக்கு எனக்கு ரொம்ப என்ன சொல்ல ரொம்ப ரொம்ப ரசிப்பேன். ஷார்ட் ஃபிலிம்லேருந்து லைக் நாங்கள் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கோம். இந்த படம் நிறைய கொடுத்துருக்கு. அதே மாதிரி தர்ஷன் வந்து நான் நான் பிக் பாஸ்லாம் பார்க்கல, தர்ஷன் நாங்கள் ஸ்பாட்டில் தான் பார்த்தேன். பயங்கர எனர்ஜி, ஒரு ஒரு ஹீரோவுக்கு தேவையான எல்லா மெட்டீரியலும் இருக்கு. அந்த ஒரு ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா பிடிச்சி மாங்குறாப்புல உழுந்து வாரி வேற லெவலில் பண்ணுறாப்புல. நான் தான் சொன்னேன், தம்பி இந்த எனர்ஜி அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க, வேற லெவலில் வருவேன். Amazing energy, amazing energy. இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பெரிய லெவலில் இதை நான் ஃபீல் பண்ணுறேன். இது பெரிய ஆள்லாம் இல்லை, whatever I feel I am telling actually. Music டைரக்டரோட work நான் சில இதில் பார்த்துருக்கேன். எனக்கு I'm very happy that he is part of this production பற்றி சொல்லணும். எங்கேயுமே வந்து நம்மளை லெட்டலோனா இல்லை ஏதோ ஒரு நம்மளை புலம்புற அளவுக்கு எதுவுமே விடலை. They really took care very well actually. And எடிட்டரோட இந்த கட்டப்பு தான் சார் பார்த்தேன். Amazing. Very very happy to be part of this movie. யூஸ்வலாக ஒரு காக்கி சட்டைனால கொஞ்சம் பெரிய பெரிய படங்களை விட்டுருக்கேன் நான். அதில் என்ன உருட்டல் மிரட்டல் தானே இருக்கும், அதனால வேணான்ற மாதிரி ஒதுங்குவேன். இதில் அதை தாண்டி நிறைய விஷயம் இருக்கு இருந்தது. ஸோ அதனால வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் மன்சூர் சாரை பற்றி இன்னைக்கு ஒரு லைன் மட்டும் சொல்லிடுறேன். அந்த ஷூட் ஸ்பாட்ல பார்க்கும்போது எனக்கு அவர் அப்படியே இறங்கி நடந்து வரும்போது என்னடா அந்த சிங்கத்தை எப்படிடா உள்ள சிங்கத்துல கோகைக்குள்ள அடக்கிற மாதிரி அது அப்படி நடந்து வண்டியிலேருந்து இறங்கி உள்ள போகும்போது லிட்ரலி அதுல வந்து அவர் அவர் பார்க்கும்போது இன்னும் அந்த ஃப்ரேம்ல நான் சீன்ல பார்க்கும்போது எனக்கு அப்படியே உண்மையா சிங்கம் உட்காந்துருக்க மாதிரி இருந்தது சார். அது இதை நான் ஃபீல் பண்றேன், கிண்டலாலாம் சொல்ல. அங்க நான் ஆக்சுவலா அந்த சீன்ல பார்க்கும்போது இப்ப ஏதோ ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும்னு வச்சுங்களேன், அங்க உண்மையா அவரை பார்த்து எனக்கு அப்படியே மிரண்டேன். ஆக்சுவலா சிங்கமாவே தெரிஞ்சது எனக்கு. படம் நிச்சயமா நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன் சார். நான் பார்த்த போர்ஷன்ல என்னோட டப்பிங் போர்ஷன்ல பார்த்தப்ப ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. Thank you so much for the opportunity. All the best. And தேட்டரில் அவசியம் நீங்கள் பார்க்கணும். Thank you so much.
Thank you sir. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் தாலாட்.
Kavitha ma'am, thank you. எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட டைரக்டர் கௌதம் சார். ஆல்ரெடி சொன்ன மாதிரி கௌதம் சார் ஸ்டார்ட்ல இருந்தே என்ன ஒரு பெரிய ஹீரோ மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவார். அது ஏன்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் டே ஷூட்ல இருக்கும்போது அவரே என்னை தேடி வந்து சீன்ஸ் கொடுத்து, தர்ஷன் இதுதான் நாங்கள் இன்னைக்கு எடுக்க போறோம் எடுக்க போறோம்னு சொன்னார். அப்ப நான், சார் இதை நீங்க கூப்பிட்டுருந்தா நானே வந்திருப்பேன்ல. இல்ல இல்ல ஒரு ஹீரோ அப்படி தான் ட்ரீட் பண்ணணும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டேல இருந்து லாஸ்ட் டே வரைக்கும் நான் அப்படி தான் ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாரு. Thank you sir. And ரீசெண்டாக ஒரு பர்சனலாக இஷ்யூ வரும்போது அது சாருக்கே தெரியாது. ஸோ எனக்காக வந்து காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நின்றாரு. So thank you so much sir. இந்த படம் மூலமா உங்க சந்திப்பு கிடைச்சதுல I'm very happy sir. And producer sir, யூஸ்வலாக ஒரு சின்ன படம் மாதிரி இல்லாமல் ஒரு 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 சப்ஜெக்டை நம்பி இவ்வளோ ஒரு அமௌண்ட்டை போட்டு இன்னும் ப்ரொடக்ஷன் ப்ரீ ப்ரொடக்ஷன்ல இருந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாத்துலேயும் இவ்வளவு ஒரு அமௌண்ட்டை போடுறதுக்கு யாருக்குமே மனசு வராது சார். பட் எனக்கு ஏன்னா யூஸ்வலாக ப்ரொடியூசர்ஸ் ஹீரோஸோட பேச மாட்டாங்க ஆஃப்டர் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ப்ரொடக்ஷன்ல போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல என்ன நடக்குதுன்னு. பட் சார் டெய்லி எனக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்பாரு. ஸோ thank you sir இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு. அண்ட் நான் எப்பவுமே நம்புற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு டிஓபி சாருக்கு மட்டும் ஹீரோவை பிடிச்சிட்டுனா ஸ்க்ரீன்ல அழகா தெரியும். அதால நான் ஸ்டார்ட்ல இருந்து டிஓபி சார் தேடி போய் ஒரு ஐஸ் ஒன்று வைப்பேன். ஸோ அந்த விதத்துல மெய்யேந்திரன் சார் thank you sir. ஏன்னா இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது கண்ணில் ஒரு கட்டி வந்துருச்சு. ஸோ அதால தர்ஷன் இப்போதைக்கு கொஞ்சம் ரொம்ப க்ளோஸா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்ட்டீன் டேஸுக்கு அப்புறம் அந்த கட்டி போயிருச்சு. அப்ப மெய்யேந்திரன் சார் கூப்பிட்டு, தர்ஷன் இனி ஆட்டத்தை பாருங்க அப்படின்ட்டு சாரே வேணாம்னாலும் எனக்கு க்ளோஸ்ல இருந்தாரு. ஸோ thank you sir, ரொம்ப நன்றி. ரொம்ப முக்கியமான ஆள் யாரு அப்படின்னா ரேணு சார் தான். ஏன்னா எந்த ஒரு ஷாட் எடுத்தாலும் டைரக்டர் சார், டிஓபி சார் எல்லாம் டிஸ்கஷன்ல இருப்பாங்க. அப்புறம் கடைசியா நாமெல்லாம் பேசினா ஓகே, ரேணுட்ட ஒரு ஐடியா கேட்டுப்போம் அப்படின்னு தான் ஒரு ஒரு விஷயம் நடந்துட்டே இருக்கும். நான் அப்ப யாரு ரேணு சார் அப்படின்னு, ஏன்னா ரேணு சார்ட்ட இருந்து எவ்வளவு ஒரு நல்ல சீன் எடுத்தாலும் ஓகே நல்லா இருக்கு இவ்வளவுதான் வரும். பட் பர்சனலா அவர் ரீசெண்டா ஒரு ரெண்டு டைரக்டர்ஸ் வந்து ஸ்டோரி சொன்னாங்க. அப்போ ஸ்டோரி சொல்லி முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் யாரு சார் என்ன ரெஃபர் பண்ணது அப்படின்னு அவங்க சொன்ன விஷயம், ரேணு சார்ட்ட இந்த ஸ்டோரி சொன்னேன். ரேணு சார் தான் தர்ஷன் சொல்லுங்க, தர்ஷன் கரெக்டா இருப்பாங்க. ஆனா இது வரைக்கும் அவர் ஃபோன் பண்ணி இந்த விஷயம் நடந்ததாவே எனக்கு சொன்னதில்லை. So thank you sir. And first time முதல் ரெண்டு படத்துலையும் ஃபைட்ஸ் இல்லை. ஸோ இதுல மூணு ஃபைட் இருக்கு, எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சந்தோஷ் சார் வந்தார். அண்ட் உங்க எல்லாருக்கும் தெரியும் அவர் பெரிய பெரிய படங்கள்ல ஒர்க் பண்ணிருக்காரு. பட் இதுல அந்த ஃபைட்டு ரொம்ப பேசப்படும் நான் நம்புறேன். ஏன்னா எந்த ஒரு நிறைய ரோப் சீன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. சார் வந்து சாரே நின்று டபுள் செக் பண்ணிட்டு தான் என்ன உள்ள விடுவார். ஸோ thank you sir. நிறைய படங்கள் உங்க கூட ஒர்க் பண்ணோம்.
And music director, ஆக்சுவலாக டீசர் பார்த்ததுக்கப்புறம் வீட்டில் இருந்தும் சரி என் ஃப்ரெண்ட்ஸும் சரி கேட்ட விஷயம் யாரு மியூசிக் அப்படின்ட்டு. Vikas sir, thank you so much. ஏன்னா சீன்ஸாக பண்ணும்போது தெரில, அப்புறம் மியூசிக்கோட பார்க்கும்போது தான் தலைவன் என்னை காப்பாற்றி விட்டாரு. So thank you sir. And Mansoor Ali Khan sir, நாங்கள் எல்லாருமே அவர் படங்களை பார்த்து வளர்ந்தது, அஹ் ஊர்ல இருந்தாலும் சரி ஸ்ரீலங்கால இருந்தாலும் சரி. ஸோ அவ ஒரு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் எப்படி ஒர்க் பண்ணுவாங்கன்னு நான் நேரில் பார்த்ததில்ல. ரவிக்குமார் சாருக்கு அப்புறம் லால் sir, Sujith Shankar sir, Mansoor Ali Khan sir sir தான் நேரில் பார்த்துருக்கோம். எல்லாரையும் ட்ரீட் பண்ற விதம், நாங்கள் ஏதோ ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்திருக்கோம்னு நினைச்சிட்டு உள்ள போவோம். அங்க ஒரு சீனியர் ஆக்டர்ஸ் நம்மளை தூக்கி சாப்பிடுவாங்க, இது என்னடா ஹார்ட் ஒர்க் இப்ப பாரு இந்த மாதிரி ஒன்று பண்ணுவாங்க. ஸோ நிறைய விஷயம் அவங்க கூட இருந்து லேர்ன் பண்ணேன். வந்ததுலேருந்து அப்ரிஷியேட் பண்ணிட்டே இருக்காரு. So thank you so much sir. And all the assistant directors, Tamil, Sabari, Maran. ஏன்னா யூஸ்வலாக சார்கிட்ட ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு கரெக்ஷன் சொல்லணும்னா எப்படி சொல்றது அப்படின்ட்டு நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் தான் பிடிச்சி, டேய் இங்க வா, இது எப்படியாவது சார்கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்டார்ட்ல இருந்து அந்த சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருந்தாங்க. அண்ட் அருள் சார், அருள் சார் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் டேல இருந்து என்னை மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாரு. நான் ஏன் அருள் சார் எனக்கு ஐஸ் வைக்கிறாரு, நான் அந்த மாதிரி ஒன்றும் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு. பட் அந்த ஒரு ஜென்யூனிட்டி ஸ்டார்ட்ல இருந்து இன்னும் வரைக்கும் இருக்கு. எப்போ எப்போ பார்த்தாலும் சூப்பரா வருவாடா, இந்த ஹார்ட் ஒர்க்கை விட்டுறாதேன்னு சொல்லிட்டே இருப்பாரு. So thank you sir. And my friends, ரீஸ் சில விஷயங்கள் நடக்கும்போது தான் நமக்கு தெரியும் யார் உண்மையான ஃப்ரெண்ட்ஸு யார் இல்லைன்னு. ஸோ நான் சென்னை வந்ததுல இருந்து எனக்கு ஒரு கார்டியன் ஏஞ்சலா இருந்த செந்தில் நான் அவங்க ஃபேமிலி, அப்புறம் நரேஷ், என் தம்பி லோகேஷ், இன்பா, முரளி அண்ட் பிரவீன், முக்கியமாக ஹர்ஷிகா. ஸோ இவங்க எல்லாரும் என் கூட இருக்கிறதெல்லாம் இந்த ஒரு லெவலுக்கு வந்திருக்கேன். ஸோ அவங்களுக்கு இந்த விஷயத்தை இந்த டைம்ல நன்றியை சொல்லிக்கிறேன். And last but not least, ப்ரெஸ்ஸும் media மக்களும். பிக் பாஸ்ல இருந்து இந்த லெவலுக்கு வரத்துக்கு முக்கியமான பங்கு நீங்க மட்டும்தான். ஏன்னா அங்கேருந்து என்னோட வாழ்க்கையை நடந்த விஷயங்கள் முதல் படமா இருக்கட்டும் ரெண்டாவது படமா இருக்கட்டும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது நீங்க தான். அண்ட் ரீசெண்டாக நடந்த இஷ்யூல கூட நைட் ஒரு டூ தேர்ட்டிக்கு என் வீட்டு அட்ரஸ் தேடி நம்ம சைடில் இருக்கிற நியாயத்தை எடுத்து சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் நான் இங்கே இருக்கேன். ஸோ ரொம்ப நன்றி. ஸோ இந்த படத்துலையும் அந்த மாதிரி ஒரு உழைப்பை கொடுத்துருக்கோம். நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லாருமே கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம். அப்படி பிடிச்சிருந்தா இந்த படத்தையும் மக்களுக்கு சேர்த்துருங்க. Thank you.